வணக்கம் நண்பர்களே. இன்றைய திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் சு மீனாட்சி சுந்தரம், அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், பெரியகுளம். இன்றைய அதிகாரம் நூற்றி பதினேழு, படர் மெலிந்து இரங்கல். மறப்பேன் மன் யானோ இஃதோ நோயை இரப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். பிரிவால் காம நோய் ஊற்று போல் வரும். கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை செய்தார்க்கு உரைத்தலும் நாணு தரும். காம நோயை மறைக்கவும் உரைக்கவும் முடியவில்லை. காமமும் நாணமும் உயிர் காவாத்தும் என் நோனா உடம்பின் அகத்து. காம நோயும் நாணமும் துன்பம் தரும். காம கடல் மண்ணும் உண்டோ அது நீந்தும் ஏம புனை மண்ணும் இல். காம கடலை கடக்க கணவர் இல்லை. துப்பின் எவனவர் மண்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். அன்போடு துன்பம் உண்டு அன்பில்லா போது. இன்பம் கடல் மண்ணும் காமம் அஃதடங்கல் துன்பம் அதனிற் பெரிது. காதலர் பிரிவு துன்பம் பெருங்கடலை விட பெரிது. காம கடுமுனல் நீந்தி கரைகாணேன் யாமத்தும் யானே உளேன். தனியாக காமம் நடுஇரவிலும் துன்பம் தரும். மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அளித்தரோ என்னல்லது இல்லை துணை. இரவு உலக உயிர்க்கு தூக்கம் எனக்கு பிரிவும் துன்பம். கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. கணவரை பிரிந்ததை விட நீண்ட இரவுகள் கொடுமையாகிறது. உள்ளம் போன்று உள்வை செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். உள்ளம் பிரிந்தது, கண்கள் பிரியவில்லை கண்ணீருடன். திருக்குறளை படியுங்கள். திருக்குறள் படி நடந்து பாருங்கள். வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.